டெல்லி பாஜக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான் arvind kejriwal பண்ணதை பார்த்து. இந்த மனுஷனை புரிஞ்சிக்கவே முடியலையப்பா, எந்த நேரத்துல என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது. திணுசு திணுசா செய்யறாப்பா நம்மள. அதாவது அவங்க இதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு கெஜ்ரிவால் போனப்ப பின்னாடி உட்கார்ந்து சொரிஞ்சது அவங்க தான். ராசினாமா பண்ணு, நீ உண்மையான ஆளா இருந்தா ராசினாமா பண்ணு பாப்போம் அப்படின்னாங்க. அப்ப கேட்டப்ப எல்லாம் ஒண்ணுமே கேட்காத மாதிரி பேசாம போனாப்புல. இப்ப திரும்பி வெளியில வந்த உடனே என்ன பண்ணுவாருன்னு அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு என்ன பண்ணிட்டாப்புல, இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி கேட்ச தூக்கி போட்டார் அவர் ராஜினாமா லெட்டரை. இதை நான் இப்ப கேட்கவே இல்லையே, இப்ப நீ எதுக்கு இந்த வேலையை பார்த்த அப்படின்னு சொல்லி அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம தவிச்சு போய் கிடக்குறாங்க. அது ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி, ரிலீஸ் இல்லை ஜாமீன்ல வெளில வந்த உடனே நேரடியா சம்பவம்லாம் இல்லை, சவாலு தான். மூஞ்சிக்கு நேரா வா, முடிஞ்சா என் கூட மோதிப்பாரு, இந்த பதவி எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதுக்கு தானே அலைஞ்ச, இப்ப வா ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷாவே போட்டு அடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி ராஜினாமா நான் பண்றேன். பட் இருந்தாலும் அதுக்குள்ள சில பல விஷயங்களையும் உள்ள வச்சிருக்காரு. ஏன் அந்த 48 மணி நேரம் கெடு, ஏன் வந்து சட்டசபையை கலைக்கல, ஏன் வந்து இவர் உள்ளுக்குள்ள போகாம வெளியில நின்ட்டாரு, சிசோடியாவும் ஏன் மேலே ஏறல, ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது வந்து சர்க்கஸா தான் இருக்கும், அரவிந்த் கெஜ்ரிவாலோட அரசியல் சர்க்கஸ், இது அரசியல் சர்க்கஸா இல்ல அவரோட அரசியலுக்கான சக்சஸான்றத 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கும் ஒருத்தன் பாயாசம் ஊத்துறான்னா அவனுக்கு பாயாசம் ஊத்துறதுக்கு ஒருத்தன் வருவான்ல, அதுக்கு தான் ஒருத்தர் வந்திருக்காப்புல. நல்லா தொண்டையில சங்கு மேல ஏறி மிதிச்சு அந்த பாயாசத்தை உள்ள ஊத்துறாப்புல. ஆனா ஊத்துற குடிக்காம கொப்பளிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ள இறங்க முடியாது, தொண்டை குழியில வச்சுக்கிட்டு போகுமா வருமா போகுமா வருமான்ற மாதிரி இருக்கு. இப்போ arvind kejriwal உள்ள போயிட்டு வெளில வந்ததுக்கப்புறம், ஜாமீன் வெளில வந்ததுக்கப்புறம் ராஜினாமா பண்றேன் 48 மணி நேரத்தில், அதாவது 2 நாள்ல ராஜினாமா நான் பண்றேன், என்னோட முதல்வர் பதவி எனக்கு தேவையில்லை. அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்றது இது முத முறையான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. 2014 ஒரு முறை அவர் பண்ணியிருக்காப்புல. 2014 பிப்ரவரின்னு நினைக்கிறேன். அந்த லோக்பால் அப்படின்ற ஒரு மசோதா, அந்த லோக்பால் மசோதான்றது அந்த ஊழலுக்கு எதிரான ஒரு மசோதா. அந்த சிவிக் பாடி எல்லாம் சேர்ந்து செய்கிறது. அது என்னன்னா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க, அந்த ஆதாரத்தை வெளியில கொடுக்குறவங்க, அந்த கேஸை நடத்துறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமான ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் ஜோனாக இருக்கும் அந்த லோக்பால் மசோதா அப்படின்றது. அது ஃபெயிலியர் ஆன உடனே என்னால் அதை இந்த மாதிரி லோக்பால் இந்த மாதிரி சட்டங்களை, மக்களுக்கு தேவையான சட்டங்களை, ஊழலுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வர்றதுக்கு நான் 100 முறை கூட என் பதவியை ராஜினாமா செய்வேன். அவருக்கு என்ன அந்த நம்பிக்கை, நான் எதுக்கு அந்த 100 முறைன்னு சொன்னார்னா, அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் அங்கே இருக்குது.
எப்பயா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் மக்களுக்கு நம்ம பண்றது என்னன்றது புரியும், மக்களுக்கு நம்மளை பத்தி தெரியும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. கொண்டாந்து உட்கார வச்சீங்கன்னா இதுக்கு தான் உட்கார வச்சிருக்கு, அதுக்கு தான் நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி தான் அவர் அப்ப ராஜினாமா பண்ணார். அன்னைக்கு இதே மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்குறப்ப 2014 அன்னைக்கு பயங்கரமான மழை, இப்ப 2024லயும் ஒரு பயங்கரமான மழை, சரியான அந்த மழையில தான் உட்கார்ந்து சரியான ஸ்பீச் அது. நான் ராஜினாமா பண்றேன். அப்ப ராஜினாமா பண்றப்போ ஏன் ராஜினாமா பண்றார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். உள்ள போன இப்ப ஹேமந்த் சோரன் இருக்கார் இல்லையா, ஜார்க்கண்டோட சிஎம், அவர் உள்ள போறப்போ ஜெயிலுக்கு போறப்போ ராஜினாமா பண்ணிட்டார். ஆனா arvind kejriwal பண்ணல. ஆனா வெளியில வர்றப்போ மறுபடியும் ஜாயின் ஆயிடுச்சார். ஆனா இங்க வெளியில வர்றப்போ இவர் ராஜினாமா பண்ணிட்டார். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஹேமந்த் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பார்வைன்றது ஒண்ணு இருக்கும். இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலோட பார்வை, நீ என்னைய நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டியல்ல, கோர்ட்டுக்கு போயிட்டியல்ல, இப்ப கோர்ட்டு என்ன வேணாலும் சொல்லட்டும், என்னைய நல்லவேன்னு சொல்லட்டும் கெட்டவேன்னு சொல்லட்டும், அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அங்கே நான் என்ன பண்றேன்றது முக்கியம் இல்லை, அங்கே எனக்கு என்ன தீர்ப்பு கிடைக்கிறன்றது எனக்கு முக்கியம் கிடையாது. ஓட்டு போட்டவன் இருக்கான் பத்தியா, என்னைய நம்பி, அவனுக்குத்தான் நான் உண்மையா இருக்கணும். கோர்ட்டு எந்த பக்கம் வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ஓட்டு போட்டவன் என் பக்கத்துல இருந்தா தான் அதுக்கு நான் அவன் என்னை ஏத்துக்கிட்டானா என்னை ஏத்துக்கிட்டான், என்னை ஏத்துக்கலையா எனக்கு வேண்டாம். இந்த நேரத்துல சிஎம் பதவியை ராஜினாமா பண்றது அப்படின்றது எவ்வளவு ஒரு குரூஷியலான டைம்ன்றது நல்லா தெரியும். ஏன்னா அடுத்து இப்போ ஒரு பிப்ரவரி மாசத்துல வந்து 2025 பிப்ரவரி இல்லை மார்ச்ல கொண்டாந்துருவாங்க, எலெக்ஷன் கொண்டாந்துருவாங்க டெல்லியில், முடியுது. இந்த ஒரு 6 மாச கேப் ஆக்சுவலி உள்ள இருந்து அதை இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ். யாருமே இந்த நேரத்தில் ஆட்சியை கலைக்க மாட்டாங்க, பதவியை ராஜினாமா பண்ண மாட்டாங்க. நாங்கள் முன்னாடியே பண்ணிடுறோம், நீ தேர்தலை கொண்டு வான்னு யாரும் இது வரைக்கும் சொன்னதுமே கிடையாது. ஆனால் இவர் நான் செய்கிறேன், எனக்கு அவங்க மக்கள் மட்டும்தான் முக்கியம், நான் போகிறேன், வீதி வீதியாக போகிறேன், வீடு வீடாக போகிறேன், அவங்க சொல்லட்டும் நீ அதுக்கு லாய்க்கு இல்லை, உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க முடிவு பண்ணட்டும். ஆக்சுவலி ரிஸ்க் இந்த இடத்துல யாருக்குன்னு நினைக்கிறீங்க? bjpக்கா இல்லை ஆம் ஆத்மிக்கா? ஆம் ஆத்மிக்கு தான் பயங்கரமான ஒரு ரிஸ்க்கு. அந்த ரிஸ்க்கு உண்மையில சொல்ல முடியாது. இவர் நினைச்சா சில நேரத்தில் வந்து அந்த ரிஸ்க் வந்து தலைகீழா மாறி அவரை உச்சாணி கொம்புல போய் உட்கார வச்சிடும். இல்லை அவரை ஒண்ணுமே இல்லாமல் ஆக்கிவிட்டு மறுபடியும் மூலையில போய் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கும் உட்கார வச்சிடும். இந்த ரெண்டு ரிஸ்க்குமே அவர் தெரிஞ்சுதான் எடுத்திருக்காரு. இதை சில பேர் ஸ்டண்ட்டுன்றாங்க. அதாவது இவர் வந்து அவர் தலைப்பு செய்தியில் இருக்க பார்க்குறாப்புல, அவர் மக்களோட அந்த அனுதாப இதுகளை வந்து வாங்க பார்க்குறாரு.
ஆனால் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, ஒன்றும் இல்லை, நான் ஜெயிலில் இருக்கிறப்ப எதுக்காக நான் அதை பண்ணணும், ஜனநாயகத்தோட சப்போர்ட் எனக்கு தேவைப்பட்டது, ஜனநாயகத்துக்கு நான் தேவைப்பட்டேன், எனக்கு ஜனநாயகம் தேவைப்பட்டதுன்ற மாதிரி அங்கே எனக்கு நான் உள்ளே போயிட்டு உள்ளே போகிறப்ப ராஜினாமா பண்ணாததுக்கு அதுதான் ஒரு காரணம். நான் சின்னதாக சொல்கிறேன் ஏன் ராஜினாமா பண்ணலைன்ட்டு. நான் உள்ளே உட்கார்ந்துருக்கப்போ ஒரு ஆக்டிவ் சிஎம் ஜெயிலில் இருக்கிறேன். உள்ளே இருக்கிறப்போ கொடியேற்றத்துக்காக ஆளுநர், துணைநிலை ஆளுநர் இருக்காரு வி.கே. சக்சேனா, அவருக்கு நான் ஒரு கடிதாசி போடுறேன். என்னன்னு போடுறேன்னா, எனக்கு பதிலாக இவங்க கொடியேற்றுவாங்க, அதித்தி ஏற்றுவாங்க, அதிசி ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லி நான் லெட்டர் போடுறேன். எனக்கு பதிலுக்கு ஒரு பதில் வந்தது. இன்னொரு முறை உன் லெட்டர் எனக்கு வந்துச்சுன்னா அப்புறம் நீ உன் குடும்பத்தை பார்க்கவே முடியாது. இது துணைநிலை ஆளுநர், ஒரு ஆக்டிவ் முதல்வர், ஜெயிலில் உட்காந்துருக்க அவர் தான் முதல்வர், அவருக்கு எழுதுன ஒரு பதில். அது எப்படி இப்போ அவ்வளவு தூரம் சொல்ல முடியும்? நம்மளை மாதிரி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டேட்டு கிடையாது டெல்லி, பாண்டிச்சேரி மாதிரி. அங்கே என்ன 50-50 அவ முதல்வருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிமிட்டட் பவர் தான் உண்டு. மற்றபடி அங்கே இங்கே இருக்கிற மாதிரிலாம் வந்து இங்கே இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஓட விட்டுருப்பான் மனுஷன். அரவிந்த் உண்மையில ஓட விட்டுரு. அவர் இருக்கிற அந்த அந்த இது, ஏன்னா அங்கேருந்து வெளில வர்றப்ப இருந்த அந்த ஃபோர்ஸுன்றது வேற மாதிரி. அந்த டைமில் அப்படி இருந்திருந்தா அங்கே யாருமே உள்ள நுழைய வாழே ஆட்டியிருக்க முடியாது. இந்த பேச்சுக்கெல்லாம் வேலையே இல்லை. பட் அது வந்து அவரோட சுச்சுவேஷன் அங்கே போய் மாட்டிக்கிட்டாரு. அவரால் என்ன பண்ண முடியுமோ அது அவர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். இப்போ அதை என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிறோம். மக்களோட முடிவு மக்கள் கையில் நான் விட்டுறேன். அவர் இப்போ என்ன சொல்லப்போனால் இதை ஏன் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் உண்டு எல்லாருக்கும். ஹரியானா தேர்தலை பேஸ் பண்ணி பண்ணுறாரா, இல்லை இந்த மகாராஷ்டிரா இதெல்லாம் வந்து இது பண்ண, இப்போ மகாராஷ்டிராவுக்கு அக்டோபரில் வரப்போகுது. அதே மாதிரி எனக்கு எலெக்ஷனை வையின்றாப்புல நான் அப்படி இருக்கிறவங்க சட்டசபையை கலைக்க வேண்டியதானே அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சட்டசபையை கலைக்கலாம், நீ இந்த நாங்கள் இருக்கும் போதே உங்கள் ஆளுநர் இந்த ஆட்டம் ஆடுறாப்புலையே யாருமே இல்லாமல் ஆளுநர் மட்டும் இருந்தால் என்னென்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சட்டசபையை கலைக்காமல் இருக்கிறாங்கன்றாங்க. சரிப்பா, முதல்வர் ராஜினாமா பண்றாரு, அந்த 48 மணி நேரம் தானே, அந்த 48 மணி நேரம் ஏன் கெடு கொடுக்காரு? பண்றவர் உடனே பண்ண வேண்டியது தானே, உடனே பண்ணலாம் தான். உடனே உங்களையெல்லாம் நம்ப முடியுமா என்ன? அது உடனே பண்ணிட்டு முதல்வர் இல்லாத ஒரு மாநிலமாக டெல்லி இருக்கிறப்போ அந்த மாநிலத்துக்கு கண்ட்ரோல் எடுத்துக்க வேண்டியது ஆளுநர். அதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒன்றுக்கா பேசி முடிவு பண்ணி, இப்போதைக்கு arvind kejriwal முதல்வர், அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து முடிவு பண்ணி இவர் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்குறப்ப அதை அவங்க வந்து உடனே ஏற்றுக்காம பரிசீலனை பண்ணுறேன், யோசிக்கிறேன், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கிறேன், எதையாச்சும் ஒன்று சொல்கிறாங்கன்னு வைங்க.
ஏதாச்சும் ஒன்று அந்த இடத்துல ஒரு அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்க பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இடமே கொடுக்க கூடாது அப்படின்றதுக்காகத்தான் ஒரு கையில் ராசினாமா, ஒரு கையில் ஆட்சி பொறுப்பு, இவர் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த முதல்வர் யாராக இருக்கக்கூடும் அடுத்த ஒரு கேள்வி. அதில் லிஸ்ட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சொல்லிட்டாங்க மணிஷ் சிசோடியாவும் வரமாட்டார் உள்ளன்ட்டாங்க. ஸோ லிஸ்ட்டில் 3 பேர் தான். ஒன்று இவங்க, இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஒய்ஃப் சுனிதா கெஜ்ரிவால், இன்னொன்று அந்த மாநிலத்தோட கல்வி அமைச்சர் அதிஷி, இன்னொன்று இவர் பாரத்வாஜ் அவர். இந்த 3 பேருக்குள்ள யாருக்காவது தான் முக்கியமாக மேபி இதில் மெயினாக சுனிதா கெஜ்ரிவால் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா வந்துச்சுன்னா இதை வச்சே அடிப்பாங்க, பார்த்தீங்களா குடும்ப வாரிசு, அடுத்த அரசியல யாரையுமே நம்பாமல் யாரை கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க, அந்த கேள்வி இருக்கு. கொடியேற்றுனாங்க இல்லைங்களா அதிஷி, அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது டெல்லிக்கு முதல்வராக. அப்படித்தான் பேசிக்கிறாங்க, அடுத்த முதல்வர் அவங்களா தான் இருக்கும். ஒருவேளை வந்தால் டெல்லியில் உட்கார்ற இன்னொரு பெண் முதலமைச்சரா அவங்க இருப்பாங்க. சீதல் தீட்சித் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் டெல்லிக்கு அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு டைம் பீயிங்கான ஒரு முதலமைச்சர் தான். பட் இருந்தாலும் அந்த ரெக்கார்டை இவங்க வச்சுப்பாங்க. அவங்களுக்கு அடுத்து ஒரு பெண் முதல்வர் டெல்லியில் இவங்களா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சக்சஸ், இந்த பொலிட்டிக்கல் ஸ்டண்டுன்னு சோக்கால் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த ஸ்டண்டு ஒர்க் அவுட் ஆகுமா? அந்த சைடில் என்ன சொல்கிறாங்க, இந்த சைடில் இவங்களே என்ன, இவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? இந்த 10 வருஷ கேப்பில் ஆம் ஆத்மி அதே மாதிரி ஆரம்பிச்சு அதே ஒரு பலத்தோட இருக்குதா? பலத்தோட இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அது நம்பிக்கை அவர் இருக்கிறதுனால தான் அவர் இறங்கி நிற்கிறாப்புல. முடியும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஆம் ஆத்மி இருந்ததுக்கும் இப்போ ஆம் ஆத்மி இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அது ஒரு இயக்கமாக இருந்தது, இன்னைக்கு அது வந்து ஒரு கட்சி மாதிரி மாறி மாறி ஒரு சாதாரண ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி மாதிரியே இருக்கு. இப்போ அந்த நினப்புல தான் எல்லாரும் உட்கார வச்சிருக்காங்க. அதை இல்லைங்க, நாங்கள் அப்படி இல்லை, ஆரம்பித்த மாதிரியே தான். ஏன்னா ஒரு கட்சி தொடர்ந்து தொடர்ந்து 3 முறை ஜெயிக்கிறதுன்றது கஷ்டமான காரியம். அதுவும் பெருவாரியான மக்கள் ஆதரவோடுன்றது. சரிபாதியா இழுத்து பிடிச்சி ஜெயிக்கிறதுல இல்லை, பெருவாரியா. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ அவுட் ஆஃப் ஒரு 100%க்கு 90% அவங்க தான் இருக்கிறாங்க. 90% ஆம் ஆத்மி தான் பிடிச்சிருக்கு டெல்லியை சட்டசபை தேர்தலில், மக்களவை தேர்தலில் இல்லை. இப்போ அது மேற்கொண்டு வர்றப்போ அதே ஆதரவு இருக்குமா? ஏன்னா இப்போ அதுலேருந்து கொஞ்சம் ஒன்றும் இல்லை, ஒரு 70% இந்த எஃபெக்ட், இந்த கைது இது அந்த மனமாற்றம் இதெல்லாம் இருக்கிறப்போ ஒரு 70% வந்துட்டா ஓகே. 60 வந்துட்டா அது ஆம் ஆத்மி கிடையாது, அதுக்கும் கம்மியாக வரும்ன்றது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட நினப்பு. ஆனால் நாம இதே வேகத்தோட, அதான் இப்போ தானே வெளியில வந்திருக்கோம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதை என்ன சொல்றாங்கன்னா, இவர் மணிஷ் சிசோடியாவும் இப்போ தான் வந்திருக்காரு, கெஜ்ரிவால் இப்போ தான் வந்திருக்காரு, இன்னும் பல பேர் உள்ளே இருக்காங்க. அப்படிலாம் இருக்கிறப்போ இந்த அனுதாப வாக்குகளை வச்சு, அதான் 6 மாசமா ஜெயிலில் இருந்திருக்கேன், நான் ஒன்றுமே பண்ணலை, இத்தனைக்கு அவங்க ஒன்றுமே பண்ணலன்றது கோர்ட்டு சொன்னாதான் உண்டு. நான் பண்ணல, பண்ணாங்க பண்ணல. ஏன்னா இப்போ இது வரைக்கும் அவங்க இவங்களுக்கு ஆப்போசிட்டாக எதையுமே சப்மிட் பண்ணல. அப்படி பண்ணியிருந்தா ஜாமீன் அப்படின்றது கிடைச்சிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இந்த மாதிரி ஒரு கேஸில். ஸோ அவங்களுக்கு ஆப்போசிட்டாக எதுவும் பண்ண முடியலை. ரெண்டாவது, arvind kejriwal ப்ரூவ் பண்ண நினைக்கிறது, எனக்கு இந்த பதவி ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் எப்பயும் இந்த பதவி நீங்கள் கொடுத்தது, மறுபடியும் நீங்கள் கொடுத்தா தான் நான் ஏற்றுப்பேன், மக்கள் கொடுத்தா தான் ஏற்றுப்பேன், அதை தாண்டி நான் வேற எதுவும் பண்ண மாட்டேன். நீங்கள் என்னை ஏற்றுக்கணும், நீங்கள் என்னை உட்கார வைக்கணும், நீங்கள் தான் என்னை உட்கார வச்சது, அவங்க என்னை இறக்குனாங்க, அதுலேருந்து தூக்கி உள்ளே போட்டாங்க, மறுபடியும் நீங்கள் தூக்கி உட்கார வச்சாதான் நான் உட்கார வைப்பேன். ஆக்சுவலி அந்த இதில் தான் அவர் உட்கார்ந்து இருக்காப்புல, அந்த டிசிஷனில் தான் அவர் இருக்கிறார். அது வருமா, சக்ஸஸ் ஆகுமா, இவரோட அவர் என்ன நினைக்கிறார்? ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த அரசியல் அப்படின்றது வந்து ஆன்டிசிபேட்டே பண்ண முடியாத ஒன்று. எந்த நேரத்தில் எப்படி பண்ணுவாருன்றது தெரியாது. சடனாக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுவாப்புல. பட் அவர் ஒரு பிளானிங் இல்லாமல் பிளைண்டாக எவனும் பண்ண மாட்டான். இதுக்கு பின்னாடி ஒரு பிளானிங் இருக்குன்றாங்க, கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்றும் இல்லை, ஹரியானாவில் 2019 40 50 சீட்டோ தான் போட்டி போட்டாங்க. இப்போ 90 இடத்துலையும் போட்டி போடுறாங்கல்ல. அதுவும் எல்லாமே ஒரு விதமான பிளானிங் தான். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் நமச்சலும் புகைச்சலுமாக தான் இருக்குது. இதை எப்படி சரி பண்ணி மேலே கொண்டு வர போகிறாங்க? எல்லா இடங்கள்லையுமே எல்லா கட்சிக்குமே, ஆம் ஆத்மிக்குன்னு இல்லை, காங்கிரஸுக்குமே சிக்கல் இருக்குது, பாஜக பெருஞ்சிக்கல் இருக்குது பாஜகவுக்கு. அதனால இது எல்லாத்தையும் மீறி மக்கள் தெளிவாக என்ன முடிவு பண்ண போகிறாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இருக்கா. எல்லா முடிவும் மக்கள் கையில் தான். பட் ஆனால் அவங்க மக்கள் கையில் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இவங்க ஏற்கிற மாதிரி கலைக்கிறது, உடனே பண்ணுறது, அது அவங்களோட விருப்பம். எப்போ பண்ணாலும் மக்கள் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது தான். அது என்னைக்கு பண்ணால் என்ன, அவங்களும் நடத்தாதீங்கன்னு சொல்லலை, நடத்துங்க, எவ்வளோ குயிக்காக நடத்த முடியுமோ அவ்வளோ குயிக்காக நடத்துங்கன்றாங்க. என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.